அனைவருக்கும் வணக்கம். இந்த ரேணுகா பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து மல்லியை தான் பாதிக்குது. மல்லியால் என்ன பண்ண முடியும் அடுத்து அப்படிங்கிற ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு தான் அவங்கள கொண்டாந்து விட்டுருக்கு. ஏன்னா மல்லி பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு வந்து தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு, வெற்றியை தேடி தரல. ஏன்னா அவங்க எப்படியாவது அந்த ரேணுகாவோட உண்மை முகத்தை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு தான் நினச்சாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கல. அப்போ இது வந்து மல்லிக்கு ஒரு பலத்த அடி தான். மல்லி இனிமே எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா இனி ரேணுகாவோட ரொம்பவே அவங்களோட ஆட்டங்கிறது ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இருக்கும் மல்லி விஷயத்தில். அப்போ என்னெல்லாம் மல்லியை பண்ண போகிறாங்க, மல்லி அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ரேணுகாவை வந்து எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சி இவங்க ரேணுகாவே கிடையாது, இவங்க சுடர் தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொரு முயற்சியாக மல்லி எடுத்தாங்க. அது அத்தனையுமே தோல்வியில் தான் முடிஞ்சுது. கடைசியாக வந்து அந்த போலீஸ் விஷயத்தில் ரொம்பவே மல்லி வந்து பல்பு வாங்கினாங்க. அதில் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் தான் ஆச்சுது. ஆனால் அதே நேரத்தில் அடுத்ததாக எப்படியாவது அந்த டாக்டர்கிட்ட கொண்டு ஒப்பீனியன் கேட்டலாம் அப்படின்னு நினச்சி மனோகர் நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கும் சரின்றதாங்க. ஏன்னா ரேணுகாவுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணி அதில் வந்து நம்ம இந்த மல்லியை தோக்கடிச்சிடலாம், அதுக்கப்புறம் மல்லியை வந்து பார்த்துக்கலாம், விஜய் மூலமாகவே மல்லியை வந்து வெளியே துரத்தணும் இந்த வீட்டை விட்டு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர் ஒப்பீனியன் அப்படிங்கிற விஷயத்துலையுமே ரேணுகா வந்து அவங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க. அப்போ இந்த விஷயங்கள் இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பார்க்கும்போது மல்லிக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பலத்த அடி இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா அதை தான் இந்த ரேணுகா செய்ய போகிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இந்த ராஜி, நிஷா எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ இவங்களை எப்படி வந்து இந்த மல்லி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா ஒரு கூட்டம் எப்படின்னா எப்படியாவது ஒருத்தரை நல்லவங்களை ஒழிச்சு தான் வந்து இந்த விஜயோட சொத்துக்களை எல்லாத்தையும் அபகரிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரோட மேலே உள்ள பழியை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜி வந்து இது வரைக்கும் மல்லி என்ன மாதிரி தன்னை பண்ணாங்க, அப்போ அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற நினைப்பில் தான் இந்த ரேணுகா கூட சேர்ந்துருக்கிறாங்க. அதனால தான் அவங்களும் ரேணுகாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ இந்த ரேணுகாவுக்கு இந்த ஒரு சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே பழக்கப்பட்டு போச்சு. அதில் வசதியாகவும் வாழ்ந்துட்டாங்க. அதை அனுபவிச்சதுனால இனி வந்து நம்ம வேற ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட அவங்களால பார்க்க முடியலை. இனி கீழே வரக்கூடாது, இந்த இடத்துலையே இருந்துக்கிட்டு இந்த விஜயை தான் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதன் பிறகு வந்து ஈஸியாக மல்லியை விரட்டிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் மல்லிகிட்ட கூட நேரடி சவால் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க இந்த ரேணுகா. அப்போ இந்த நிஷா இவங்க எல்லாருமே எப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்க, ரேணுகா தான் தன்னோட உண்மையான அக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்புகிறாங்க. அப்போ இதெல்லாம் நினைக்கும் போது, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அப்போ இது வந்து மல்லிக்கு இவங்க இத்தனை பேர் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அப்போ மல்லியால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தான் செய்யும். இருந்தாலும் மல்லியை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க வந்து தன்னை வந்து ஒரு பலகீனப்படுத்திக்கிட மாட்டாங்க, தன்னை தாழ்வாகவும் நினைக்க மாட்டாங்க. அதனால தான் எப்படியாவது இந்த அதாவது ரேணுகாவோட உண்மை சாயத்தை வெளிக்கொண்டு வரணும், அவங்களோட முகச்சாயத்தை முகத்தில் பூசி இருக்கக்கூடிய அந்த ரேணுகாங்கிற வேஷத்தை கலைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க பக்கபலமாக நம்புறது எந்த ஒரு விஷயத்தைன்னா அவங்க கழுத்தில் விஜய் கட்டின தாலியை தான் அவங்க நம்புகிறாங்க. இந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா விஜய் என்னை வந்து மனசில் அவரோட மனசில் இருக்கிறேன், அதே மாதிரி என் மனசில் விஜய் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து வெளிப்படையாகவே ரேணுகாட்ட சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து ரேணுகாவுக்கு ஒரு வைத்தறிச்சலை தான் உண்டாக்குது. ஏன்னா அப்போ அவங்களுக்கு வந்து கடுப்பாக தான் இருக்குது. மல்லி அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம நினச்ச அந்த விஜயோட சொத்து, இன்னொன்று விஜயோட வாழ்க்கை, விஜயோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு காணல் நீராய் போயிடும் மல்லி இருந்தாங்கன்னா. அப்போ இந்த மல்லியை ஏதாவது ஒரு பழியை போட்டு அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு தான் அந்த முடிவில் தான் இந்த ரேணுகா இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ராஜியை பயன்படுத்திக்கிடுவாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அப்போ விஜய் கிட்ட எந்த மாதிரியான விஷயத்த இவங்க வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க அப்படின்னா, மல்லி வந்து என்னை ஒழிக்கிறதுல குறியா இருக்கிறாங்க. அதாவது நான் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலை, அதாவது அவங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நான் வந்துட்டேன், அதாவது இந்த வீட்டில் நான் இருந்தால் மல்லிக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தேவையில்லாமல் தவறாக விஜய்கிட்ட போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சில முக்கியமான ஆதாரமாக சில விஷயங்களை சொல்ல போகிறாங்க. அதாவது இந்த போலீஸை வச்சு மிரட்டினது, அதுக்கப்புறம் சந்தேகத்தில் டாக்டர்கிட்ட கூட்டு போனது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் விஜய்கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் வந்து இப்போ இங்கே இல்லை, அவங்க பெங்களூரில் இருந்தாங்க, அவங்க திரும்ப வந்தவுடனே வந்துட்டாங்க, அந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே விஜய் அதை நம்பிடுவாரா அப்படியே அப்படின்னா, உடனேலாம் விஜய் வந்து அதை வந்து மல்லி மேலே எந்த குறைய சொன்னாலும் அவரும் ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து வேணா மல்லியை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. மல்லி நீ நம்ம ரேணுகா விஷயத்தில் தலையிடாத, ரேணுகாவை வந்து நிஷாவோ இல்லை ராஜியை பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த இடத்துல மல்லி வந்து அதுவே ஒரு பின்னடைவு தான். ஏன்னா ரேணுகா பக்கத்தில் மல்லி நெருங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலே சில விஷயங்களை மல்லியால் செய்ய முடியாது. அதாவது ரேணுகா பற்றின உண்மைகளை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதையும் மீறி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அது அவங்களோட சாமர்த்தியமாக தான் இருக்க போகுது. இதையெல்லாம் மல்லி எப்படி செய்ய போகிறாங்க, யாரோட துணை கொண்டு செய்ய போகிறாங்களா, இல்லை அவங்களே தனியாக நின்று போராடி ஜெயிக்க போகிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.